Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மர் ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான டேஸ்டியான mango icecream தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். icecream செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கிறோம். பால் வாங்கும்போது ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு பார்த்து வாங்குங்க. அதுதான் வந்து ஐஸ்கிரீமுக்கு நமக்கு நல்ல க்ரீமி டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்கும். இப்போ பாலை பாத்திரத்தில் சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த கார்ன்ஃப்ளவரை நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்குவோம். இது அப்படியே இருக்கட்டும். பால் கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் சுகர் நமக்கு வந்து சரியாக இருக்கும். இன்னும் நம்ம மாம்பழமும் சேர்க்க போகிறோம். அதனால் இந்த இனிப்பு நமக்கு போதுமானதாக இருக்கும். சர்க்கரையை சேர்த்து நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததும் கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு பால் வந்து திக்காக மாற ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது போதும், ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்குவோம். மாம்பழம் வந்து நல்லா ஸ்வீட்டான மாம்பழமாக எடுத்துக்கோங்க. பங்கனப்பள்ளி மாம்பழம் இனிப்பு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு அதோட தோல் உரித்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ப்பாக எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்கோம் இல்லையா பால், அதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு க்ரீமியாக நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதை நம்ம மோல்டில் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா icecream வந்து ரெடி ஆகிடும். மோல்டு இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இல்லை டம்ளரில் சேர்த்து கூட நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி விழாதபடி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது அந்த மோல்டை கொஞ்சம் தண்ணியில் காமிச்சிட்டு எடுத்திங்கன்னா எடுக்க ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக mango icecream ரெடி ஆயிடுச்சுன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye.